அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இது வந்து பனாரசி காட்டன் சாரி. இது காட்டன் சாரி தான், ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு கஞ்சி வச்சு போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டணும் அந்த மாதிரிலாம் இல்லை. கஞ்சி இல்லாமலே இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும் கட்டுறதுக்கு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ல நிறைய டிசைனில் கிடைக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணும், எந்த டிசைன் வேணும்னு சூ சூஸ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ சம்மருங்கிறதுனால தான் நம்ம நிறைய காட்டன் சாரீஸ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா சம்மரில் வந்து காட்டன் சாரீ கட்டுறது தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாருக்குமே ஃபீல் ஆகும். அது வீட்டில் இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து காட்டன் சாரீனா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஏன்னா நம்மளோட வேர்வையே அது உறிஞ்சிக்கும். அதனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். இதுவே சிந்தட்டிக் சாரீ யூஸ் பண்ணும்போது என்னன்னா அந்த வேர்வை உறிஞ்சாது, அதனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸோட தான் வருது. இது செல்ஃப் பார்டர் தான் இருக்கும். அதனால உங்களுக்கு ப்ளவுஸோட கலரும் சேம் கலராக தான் இருக்கும். ஆனால் பிரிண்டட் சாரியே ப்ளவுஸாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் வேணுமோ அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. அவங்களுக்கு ஆர்டர் போட்டு பார்சல் கையில் வந்ததும் நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவோம், அதுக்காக தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.